ஆப்பிரிக்காவில் ஒரு சந்தோஷமான மன திருப்தியான ஒரு விவசாயி இருந்தார். அவர் மனநிறைவாக இருந்தனால ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஞானி வராரு. அந்த ஞானி அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உங்ககிட்ட சுண்டு விரல் அளவுக்கு வைரம் இருந்தால் இந்த நகரத்தையே நீங்கள் வாங்கிடலாம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி உங்ககிட்ட கை அளவுக்கு வைரங்கள் இருந்தால் இந்த நாட்டையே நீங்கள் வாங்கிடலாம் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அந்த ஞானி போயிடுறாரு. இப்போ அவருக்கு இருக்க முடியலை. நைட் ஃபுல்லாகவே தூக்கமும் வரல. எப்படி சரி இந்த வைரத்தை நான் கண்டுபிடிக்கணும், வைரங்களை நான் தேடணும் அப்படின்னு சொல்லி அவர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படியே இவர் நைட் ஃபுல்லாக யோசிச்சு யோசிச்சு தேடிக்கிட்டு இருந்தனால இவர்கிட்ட இருந்த மகிழ்ச்சியும் அவர்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அடுத்த நாள் காலையிலேயே அவருடைய நிலம் சொத்துக்களில் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மிச்சம் மீதி இருந்த எல்லாத்தையுமே விற்று காசாக்கி வைரம் தேடுற வேலையில் இறங்கிட்டார். ஆப்பிரிக்கா நாடு ஃபுல்லாக தேடுறாரு. தேடி தேடி களைச்சி போயிடுறாரு. திரும்ப ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் போய் இந்த வைரத்தை தேடுறாரு. ஆனால் அவரால் கண்டுபிடிச்சிக்கவே முடியலை. மன ரீதியாக ரொம்ப நிலைக்குலைஞ்சு போயிடுறாரு. கடைசியில் அவர் ரொம்பவும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாரு. இப்போ அவர் நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நாங்கள் பார்ப்போம். அவர் விற்ற அந்த நிலத்தை வாங்கினவர் நிறைய ஒட்டகங்கள் வச்சுருக்கார். அவர் அந்த ஒட்டகங்களை நீரோடைக்கு கூட்டிகிட்டு போவார் தண்ணி குடிக்கிறதுக்காக. ஒரு நாள் அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு ஒட்டகங்களுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க நேரம் அவர் அந்த ஓடையில் ஏதோ ஒன்று மின்னுறதை பார்க்குறாரு. கிட்ட போயிட்டு அது என்னான்னு எடுத்து பார்க்குறாரு. நல்ல ஒரு கல் ஒன்று நல்ல முறையாக மின்னிக்கிட்டு இருந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய வீட்டில் கொண்டு போய் முன்னறையில் அழகாக அதை ஷோக்கு வைக்கிறாரு. திரும்ப ஒரு நாள் இந்த வீட்டுக்கு அந்த ஞானி வாராரு. வந்ததும் அந்த அழகான கல்லை பார்க்குறாரு. பார்த்ததும் இவர் நினைக்கிறாரு, பழைய ஆள் தான் இன்னும் இருக்காருன்னு நினச்சிட்டு அவர் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இப்போ உள்ள ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அவர் அதுக்கு போனவர் போனவர் தான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இது வந்து வைரம், அவர் வைரம் தேடி தான் போனார், அப்போ அவர் கொண்டு வச்சிருக்காருன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த காணிக்கு சொந்தக்காரர் என்ன செய்கிறார், இது வைரமானு நாங்கள் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போயிட்டு அவங்க பரீட்சை பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அது நல்ல வைரம். அதுக்கு பிறகு இந்த ஞானியும் அவரும் அந்த ஓடத்துக்கு போயிட்டு இன்னும் இதே மாதிரி நிறைய வைரக்கற்களை தேடி எடுக்கிறாங்க. இந்த வாய்ப்பு எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம வெளியில் எங்கேயோ தேடிக்கிறோம். நம்ம மனப்பாங்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த வாய்ப்பு எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே தேட துவங்குவோம். எப்போவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தெரியும். வாய்ப்பு வந்து நம்ம கதவை தட்டும். ஆனால் இது வாய்ப்பு இல்லாட்டி அது ஒரு சான்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியாட்டி நம்ம அந்த சத்தத்தை குறை சொல்லிக்கிட்டு யாருடா இது கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தட்டுறவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லை, வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், ரெண்டு முறை வரவே வராது. திரும்ப கிடைச்சாலும் அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு திரும்ப எங்களுக்கு கிடைக்காது. அதனால் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள்.